வாழ்க வளமுடன். Welcome to T N P S C Stars Student Zone. Students, இன்னைக்கு உங்களுக்கான வீடியோ sixth standard Tamil தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம annual exam model question paper நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏற்கனவே ஆனுவல் எக்ஸாம் கூடிய உங்களுக்கு போர்ஷன் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? சிக்ஸ்த்து பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து செவன்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட் டேர்ம் மட்டுமே உங்களுக்கு ஆனுவல் எக்ஸாமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா டிஸ்ட்ரிக்குமே அந்த தான் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் அந்த மாதிரி வச்சுட்டு மற்றதுக்கெலாம் அப்படிலாம் வைக்க மாட்டாங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துக்கு செவன்த்துக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட் டேர்ம் மட்டும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகேங்களா? எயித்து நைன்த்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தான். ஓகே, ரெடியூஸ்டு ச சிலபஸ் நம்ம ஏற்கனவே நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ரெடியூஸ்டு சிலபஸ்லேருந்து தான் நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? ரைட். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி மார்க் வைக்க போகிறாங்க. ஏற்கனவே நான் உங்களுக்கு செவன்த்துக்கு கொஷின் போட்டாச்சு, தமிழ் போட்டிருப்பேன், அடுத்தடுத்து வரும் உங்களுக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்குறது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு நம்ம பார்த்துடலாம், கொஷின் பார்த்துடலாம். உங்களுக்கு ஆன்சர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கமெண்ட்டில் சொல், நம்மளுடைய கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அதே போல் கமெண்ட்லேயும் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ஆன்சர் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள். நான் இந்த இந்த கொஷின் பேப்பருடைய ஃபுல் ஆன்சரும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? ஏற்கனவே நம்ம மேக்ஸுக்கெலாம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். Then seventh maths sixth maths எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். எயித்தும் நம்ம அதே போல் பண்ணிட்டு வருவோம். ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு பத்து பேராவது நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் நான் கொடுக்குறேன். சரிங்களா? எல்லாமே கடிதம் கட்டுரை உட்பட எல்லாம் ஓவராலாக உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஆன்சர் வந்து சேரும். சரிங்களா? ஸோ கட்டாயம் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இது நம்மளுடைய புது channel T N P S C Stars Student Zone. ஓகேங்களா? ஓகே குட்டீஸ், பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் கொடுக்குறேன். ஓகேவா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு சரியான விடை பாருங்கள். நூல் ஆடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்க கிடைப்பது என்ன? ஓகேவா? நூல் கூட்டல் ஆடையா இல்லை நூலா கூட்டல் ஆடை? இது வந்து ஈஸியாக இருக்குது, உங்களுக்கு ஈஸியாக எழுதிடலாம். ஓகேங்களா? அடுத்தது ஒருவர் செய்யக்கூடாதது எது? ஒருவர் செய்யக்கூடாதது அப்படிங்கிறது என்ன வாக்கியம் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? தன்வினையா பிறவினையா நல்வினையா தீவினையா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்குறாங்க. ஒருவர் செய்யக்கூடாதது. ஓகேங்களா?
காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய அந்த ஊர் என்ன ஊர்? அந்த வந்து காந்தியடிகள் வந்து உடை மாற்றம் ஏற்கனவே அவர் வந்து இப்போ இரு அந்த ஏன் வந்து இப் சாதாரண உடைக்கு மாறினாரு அப்படின்னு சொல்லி அந்த உடை மாற்றம் எந்த ஊர் போன போது நிகழ்ந்தது அப்படிங்கிறதான் இங்கே கோவையா, மதுரையா, தஞ்சாவூரா, சிதம்பரமா? ஓகேங்களா? இப்போ இந்த கொஷின் பேப்பர் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்ட் டேர்ம் மட்டுமே இருக்கும். ஓகே, அப்போ என்ன தேர்ட் டேர்ம்னா இயல் ஏழு, எட்டு, ஒன்பது இந்த மூணு இயல்ல இருந்து தான் உங்களுக்கு கொஷின் வரும். ஓகே, ரைட். அடுத்தது பொருள் தருக பாருங்க. பொருள் எய்தும், இதுக்கு என்ன ஆன்சர்? மாறின என்ன, மெயினா என்ன அப்படிங்கிறது சொல்லணும். ஓகேங்களா, எழுதணும். அடுத்தது பொறுத்துக பாருங்க. வள்ளலார், வள்ளலார் யாரு? கைலாஸ் சத்தியமூர்த்தி, அன்னை தெரசா. ஓகேங்களா, ரொம்ப ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. வள்ளலார் பசிப்பினி போக்கியவர். ஓகேங்களா? கைலாஸ் சத்தியமூர்த்தி யாருங்க? குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். ஓகேங்களா? வள்ளலார் பசிப்பினி போக்கியவர், கைலாஸ் சத்தியமூர்த்தி குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர், அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். ஓகே, சொற்றொடரில் அமைத்து எழுதுக. நல்லறம் வாக்கியமாக நீங்கள் அமைச்சு எழுதணும். ஓகேங்களா? நல்லறம், அன்பு செய்தல், ஒரு உயிர்களுக்கு அன்பு எப்படி செய்ய அன்பு செய்தல், அந்த இது மாற்றம். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க. எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு விடை தந்தால் நீங்கள் போதும். மூணு கொஷினில் ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிங்கன்னா போதும். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனுவல் எக்ஸாம் கொஷின் பேப்பருடைய மாடல் அப்படியே இருக்குது. இது பார்த்துக்கிட்டிங்க, இதிலிருந்தே உங்களுக்கு மோஸ்ட்லி கவர் ஆகும் உறுதியாக. நீங்கள் இது ஃபாலோ பண்ணிங்கனாவே மேக்ஸிமம் ஒரு எயிட்டி மார்க்காவது வாங்கிட முடியும். மாடல் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஓகே, பாருங்கள், தேர்ட்டீன்த் கொஷின் பாருங்கள். தாராபாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்களை எழுதுக. தாராபாரதி பாடலில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய கவிஞர்கள் யார் யாரு, யாருக்கு தொண்டு செய்ய வேண்டும், உலகம் முழுமையும் எப்போது ஆள முடியும். அடுத்தது எவையேனும் ரெண்டு வினாக்களுக்கு விடை தந்தால் நீங்கள் போதும். இரண்டு வினாக்களுக்கு. அன்னை தெரசா கண்ணீர் விட காரணம் யாது? அடுத்த கொஷின், காந்தியடிகள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் முதலில் ஏன் நுழையவில்லை? ஓகே, அடுத்த கொஷின், அமுத சுரபியினுடைய சிறப்பு யாது? அடுத்தது இலக்கணம் பாருங்க. இலக்கணம் கொஷின்ல பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும், சொற்களின் வகைகளை எழுதுக, காரண பெயர் என்றால் என்ன? ஓகே, அடுத்தது மனப்பாட பாடல். அன்னை என தொடங்கும் பாரதம் அன்றைய நாற்றங்கால் பாடலை அடிபெறலாமல் எழுதுகங்கிறாங்க. அடுத்து பகுத்துண்டு என தொடங்கும் திருக்குறள். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் உங்களுக்கு சாய்ஸே கிடையாது. மனப்பாட பாடல் எல்லா மனப்பாட பாடலையும் நீங்கள் படிச்சே ஆகணும். அதுக்கு உங்களுக்கு சாய்ஸே கொடுக்கவே மாட்டாங்க. சரிங்களா?
அடுத்தது நாலு மார்க் கொஸ்டின் உரைநடை பகுதியில் இல்லை, இது வந்து செய்யுள் பகுதி, கீழே உரைநடை பகுதி. சரிங்களா? செய்யுள் பகுதியில் தாராபாரதியின் பாடலின் கருத்தை சுருக்கி எழுதுக. கோமுகி என்பதன் பொருள் யாது? எல்லா உயிர்களும் மகிழ்வோடு வாழ புத்தபிரான் கூறும் அறிவுரைகள் யாவை? ஓகேங்களா? அடுத்தது உரைநடை பகுதியில் ஆறு மார்க் கொஸ்டின், வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட நிகழ்வை சுருக்கமாக எழுதுக. சின்னதாக நம்ம கட்டுரை வடிவில் கொடுக்கணும். பாதம் கதையை சுருக்கி எழுதுக. சரிங்களா? ரெண்டில் ஒன்று கொடுக்கணும். அடுத்தது ஏதேனும் ஒன்றுக்கு விடையளிக்கணும். என்னன்னா ஒன்று நீங்கள் கடிதம் எழுதணும், இல்லைன்னா கட்டுரை எழுதணும். என்னது? நூல்கள் அனுப்ப வேண்டி பதிப்பகத்தாருக்கு கடிதம் வரைக. நூல்கள், ஓகேங்களா? ஏதாவது ஒரு பதிப்பகத்துக்கு எங்களுக்கு இந்த நூல்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதணும் நீங்கள். இல்லைன்னா கட்டுரை, அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிற கட்டுரை எழுதணும். சரிங்களா? நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்க அப்படின்னா இது எல்லாமே கடிதம் கட்டுரை உட்பட நான் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல இது ரெண்டு தவறாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த ஓர் ஒரு அப்படிங்கிறது எந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஏற்கனவே உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் நம்மளோட வீடியோவில் போட்டு நம்மளோட சேனலில் கொடுத்துருப்போம். அதுலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒருனா எங்கே வரணும், ஓர்னா எங்கே வரணும் அப்படின்ட்டு. சரியா? அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். அதே மாதிரி அது ஒரு இனிய பாடல் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல பிழைகள் இருக்குது, நீங்கள் திருத்தி எழுதணும். சரிங்களா? அடுத்தது அடிக்கோடிட்ட சொல் எவ்வகை பெயர் என்பதை எழுதுக. புத்தகம் வாங்கி வந்தேன். புத்தகம் அப்படிங்கிறது எவ்வகை பெயர்? நன்மைகள் அப்படிங்கிறது எவ்வகை பெயர்? நன்மைகள் பெருகும் நனி. நனினா என்னதுங்க? மிகுதி. சரிங்களா? அப்ப புத்தகம் நன்மைகள் இது எந்த வகை பெயர் அப்படின்னு எழுதணும். அடுத்தது இரு பொருள் தருக. நகைனா ரெண்டு பொருள் இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் என்னென்ன பொருள் அப்படின்னு கொடுக்கணும். ஓடு அப்படிங்கிறதுக்கும் இரண்டு பொருள்கள் இருக்கு, என்னென்ன பொருள் அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். சரிங்களா? அடுத்தது ஒளி வேறுபாடு அறிந்து வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. மனம்னா என்ன, மனம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சுழினாக்கு மூணு சுழினாக்கு இருக்கக்கூடிய அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். அடுத்தது ஏதேனும் ஒரு தலைப்பில் கவிதை எழுதணும். ஓகேங்களா? நட்புங்கிறதுல எழுதணும், இல்லைன்னா அன்புங்கிறதுல கவிதை எழுதணும். ரெண்டுமே ஈஸி தானே. நட்புங்கிறத நம்ம ஈஸியாக எழுதிட்டு போயிடலாம் இல்லையா, அதெல்லாம் எழுதணும். கலைச்சொல் அறிந்து எழுதுக. லாரி ட்ரஸ்ட். ஓகேங்களா? அடுத்தது கீழ்காணும் பெயர் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. அகர வரிசையில் எழுதணும். ஓகேங்களா? இப்போ அகர வரிசைனா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஆ அந்த இதில் வரணும். அடுத்தது இதெல்லாம் முடிச்சுட்டு தான் அடுத்தது கா ககர வரிசை கா அந்த இதில் வரணும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இதில் பார்த்தோம் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் ஃபஸ்ட்டு வரணும், அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்களுக்கு போகணும். ஓகேவா? இப்போ அடுத்தது ஃபஸ்ட்டு ஆசிரியர், ஓணான், அந்த மாதிரி. ஓகேங்களா? அப்படி போயிட்டு தான் அடுத்தது எங்கே வரணுங்க? கா வரிசையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். கா வரிசையில் என்ன இருக்குது? கிளி இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த பேசிஸில் நம்ம எழுதணும். ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம ஆன்சர் போடும்போது நான் கட்டாயம் உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறேன். இதை நீங்கள் பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இதெல்லாம் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இந்த மூணு டேர்ம்லேயும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இதுலேருந்து தான் உங்களுக்கு கொஷின் வரப்போகுது ஆனுவல் எக்ஸாமுக்கு. ஸோ உங்கள் ஸ்கூல்லையும் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ஸ்கூல்ஸ் சம் ஸ்கூல்ஸ்க்கு வேறு மாதிரியும் சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு. ஓகேவா? ஓகே குட்டீஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. சிக்ஸ்த்து பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் நம்ம வித் ஆன்சரோட நம்ம கொடுத்துருக்குறோம். அது உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஸோ மூணு அது வந்து உங்களுக்கு one mark, two mark, five mark, சரிங்களா? எல்லாமே கொடுத்தாச்சு மேக்ஸில். ஸோ அது பார்க்காதவங்க பாருங்கள். நம்மளுடைய இந்த டிஎன்பிஎஸ்சி ஸ்டார் ஸ்டூடெண்ட் ஜோன் அதில் போய் சிக்ஸ்த்து மேக்ஸ் மார்ச் மந்த் அப்படின்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது இங்கிலீஷ். அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு அடுத்தடுத்த கொஷின் பேப்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே குட்டீஸ், all the best. Thank you.